ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பீக்கங்காய் குழம்பு தான் வைக்க போகிறோம். அரைச்சி ஊற்றி மட்டன் குழம்பு ஸ்டைலில். அதுக்கு பீக்கங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளே இருக்க சதையெல்லாம் எடுத்துகிட்டு சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்காக எடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய வெங்காயம் தக்காளி அரைக்கிறதுக்காக, மிளகாய் அரைக்கிறதுக்கு இல்லை, காரம் கம்மியாக தான் நாங்கள் வைப்போம். அதுவும் தாளிக்கிறப்ப தாளிக்கிறதுக்காக. வாங்க ஃபஸ்ட்டு வந்து தக்காளி வெங்காயத்தை மட்டும் வதக்கிக்கலாம். பெரிய வெங்காயத்தை சேர்த்துடலாம். லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துடலாம். லைட்டாக வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்பு ஸ்டைல் சொன்னோம் இல்லையா, அதனால் வந்துட்டு பெருஞ்சீரகம் மட்டும் சேர்த்துருக்கோம். முதைய சீரகம் சேர்த்தோன்னா கருகிரும், அதனால் வந்துட்டு தக்காளி போட்ட பின்னாடி தான் சேர்க்குறோம். எந்த அளவுக்கு கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். இப்போ எடுத்து வச்சுக்கலாம், தட்டில் வச்சு ஆற வச்சுருவோம். கொஞ்சம் ஆறட்டும். இப்போ வந்துட்டு நம்ம தக்காளி வெங்காயம் வதக்கலாம். அதே கடையிலே தான் தக்காளி வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நாங்கள் தக்காளியில் போடலை, ரொம்ப புளிப்பாக இருக்கும் அப்படின்றதுனால. கொஞ்சம் வதங்க விட்டி போட்டுக்குவோம். இந்த வதங்கினா போதும். இப்போ நம்ம பீக்கங்காய் கட் பண்ணி வச்சு சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு கிளறதுக்கு மட்டும் கொஞ்சம் சூடாகவே வச்சு இது பண்ணிடலாம், சிம்மில் வைக்காமல். ஏன்னா ஒரு மாதிரி பிளாக் ஆயிரும். அதனால் இப்போ கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். அப்புறம் அரைச்சி ஊற்றிட்டு பார்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்குவோம். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
தண்ணி சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து சிம்மில் வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்துட்டு வெங்காயம் தக்காளி அரைச்சிட்டு வந்துடலாம். சிம்மில் வச்சு மூடி போட்டுருவோம். கொஞ்சம் லைட்டாக வெந்த பின்னாடி நம்ம அரைச்சி வச்சதை காசு ஊற்றிடுவோம். கிரேவி தக்காளி பெருசாக இருக்கிறதுனால நாங்கள் போட்டு வதக்கவே இல்லை. அரைச்ச தக்காளி விழுது மட்டும்தான். கொதிக்கட்டும். இப்போது லைட்டாக உப்பு பார்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்குது, ஸோ மறுபடியும் உப்பு சேர்த்துடலாம். இதில் தேங்காய் வந்துட்டு அரைச்சி மிக்ஸ் பண்ணி அரைக்கிறதுனா அரைச்சிக்கோங்க, டேஸ்ட்டாக இருக்கும். கெட்டு போ சீக்கிரம் கெட்டு போகும் அப்படின்னா நாங்கள் தேங்காய் மிக்ஸ் பண்ணலை. நல்லா கொதித்த பின்னாடி லைட்டாக இறக்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் புளி மட்டும் கரைச்சி ஊற்றிக்குவோம் நாங்கள். அப்போ தான் மறுநாள் வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான். கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் போதும், வெந்துடும் குழம்பு. நல்லா வெந்துருச்சு. இப்போ நாங்கள் புளி கரைச்சதை ஊற்றிடுவோம். புளி ஊற்றிட்டு ஒரு கொதி வந்தவுடனே இறக்கிடலாம். கொதிச்சிருச்சு, குழம்பு ரெடி. வாங்க இறக்கிட்டு சாப்பிடலாம். பீக்கங்காய் குழம்பு ரெடி. சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.